போராடுவோம், போராடுவோம். அரசு மண்ணை தட்டி கேட்டதுக்கு திருடுனதுக்கு போராடுவோம், போராடுவோம். அரசு மண்ணை திருடுன கோரிக்கை எடுத்து கேட்டதுக்கு மீடியா கண்டுக்காத இருந்ததுக்கு போராடுவே, போராடுவே. அது முத்துவ பாடு சொல்லி உடுங்க உடுங்கன்னு சொல்லிட்டு ஏழு மணி சொன்னதுக்கு போராடுவே, போராடுவே. எங்களுடைய பையனை அடி அடின்னு அடிச்சதுக்கு போராடுவே, போராடுவே. ஒன்றிய அரசாங்கம் அரசாங்கம் உத்தரவு கூடிய அரசு ஏமாத்தி திருடுறதுக்கு போராடுவே, போராடுவே. அதுக்கு விய்ய
உரிமை போராட்டம் பண்றோம், வேணா பேசுங்க. ஹலோ, ஹலோ, ஏன்னா வந்தாலும் எங்களை வந்து பத்தி பல்ல உடச்சிருவோம். இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்ன வேலை? நீங்க அது மேல நீங்க நீங்க வந்து ஏலமே எடுத்தீங்கனாலும் கட்டை வந்து உருவேன் அப்படின்னு அதிகாரம் வேற சொல்றாரு. இதெல்லாம் என்ன நியாயம்? எங்களுக்கு நீதி இல்லையா? அந்த அந்த குளத்துடைய அந்த குளத்துடைய மண்ணின் மைந்தர்கள் நாங்க. இவங்களுக்கு எங்கிருந்து வந்தது உரிமை சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க யாரு முதல்ல? இல்ல, மருத மக் மருத நிலத்து மக்கள் வந்து ஆதி காலத்துல நாங்க தான். இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. அந்த இடத்துல விவசாயம் இன்னைக்கு மருத நிலத்தை தோண்டி தோன்ற பிடிச்சி அந்த ஒரு குளமும் ஏரியோ ஒரு ஆறு இருக்குன்னா அது வந்து தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்துதான் இருக்கும். வேற எந்த சமுதாயத்துக்கும் இருக்காது. அவங்க எப்படி வந்து எங்களுடைய உரிமை வந்து பறிக்கலாம்? எங்களுக்கு உரிமை போ எங்களுக்கு உரிமையை கேட்க இந்த இடத்துல நாங்கள் பெறாம இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். இந்த இந்த உரிமைகளை கொடுத்தே ஆகணும். ஏன்னா இதை விட்டுட்டோம்னா எங்களுக்கு வாழ்வாதாரமும் கிடையாது. ஒரு அந்த தண்ணி படுச்சுன்னா அடுத்து
போராடுவோம். எங்களுடைய வீடு கொடுக்கறதுக்கு போராடுவோம், போராடுவோம். எங்களுடைய வாழ்வு ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு போராடுவோம், போராடுவோம். அரசு மண் அரசு மண்ணை திருடுறதுக்கு தட்டி கேட்டதுக்கு எங்களை அடி அடி அடிச்சு கட்டி போட்டு திருடுவதற்கு சொல்லுகிறார். வாக்கு அதை சொல்லாத சரி. போராடுவோம், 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 போராடுவோம். எங்களுடைய உரிமையை போராடுவோம், போராடுவோம். எங்களுடைய வீடு கொடுக்கறதுக்கு போராடுவோம், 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் போராடுவோம். ஆடியாவை கண்டிப்போம், கண்டிப்போம். நீதிமன்றம் கண்டிப்போம், கண்டிப்போம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஆடியோவை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம்,
உட்கார்றா, டேய் உட்காரு.
ஆடியோவை மற்றொரு துணை போன ஆடியோவே கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். துணை போன ஆடியோவே கண்டிக்கிறோம்.
பேசுங்கப்பா.
அடிக்கிறது பண்றது இது மாதிரி நிறைய ஏலத்துல வந்து ரெண்டு மூணு டைம் நிறுத்தி அவர் வந்து என்ன கேட்கறேன்னா, நான் ஆயிரம் பேர் வந்தாலும் நான் தான் எடுப்பேன், யாரும் அதுல உள்ள வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமா அறிவிக்கிறாரு.
அமைதியா இருங்க ஒரு நிமிஷம்.
வீடியோவுக்கு முன்னாடி நாங்கள் ஏலத்துக்கு போனாலும் பல்ல பசங்களும் உங்களை யாரா வரத்தானே பல்லையே புடுங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் ரொம்ப இதாகி நாங்கள் போய் வீடியோ மேலேயும் அவர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கலெக்டர் ஆஃபீஸில். ஆனால் ரெண்டு முறை கொடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எதுவும் வரல. அப்புறம் இன்னைக்கு போய் நாங்கள் கலெக்டர்கிட்ட நாங்கள் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணால் உடனே ஆடியோட்ட உடனே விசாரணை வச்சாங்க. ஆடியோவும் அவங்களுக்கு துணையாக பேசுகிற மாதிரியே தான் பேசுனாங்க. ஒரு பக்கமாக சா நிரூபணி ஒரே பக்கமாக தான் போகுது. எங்கள் சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சரியான தீர்ப்பு வரல. இதை வந்து கண்டித்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம். அது வந்து ஒரு நூறு ஏக்கரா சேருங்க சார். நூறு ஏக்கரா சேருங்க. அது சுத்தம் பண்ணுறாங்க. நாங்கள் இருக்கையில் அப்படியே சுத்தமாக வச்சுட்டு நல்லா நீர் மேய்க்கிறவங்க அந்த விவசாயிகள் நல்லா இருக்காங்க.
உங்க பேருங்க?
தர்மகர்த்தா.